பொதுவாகவே ஒரு தென்னை மரத்தை பற்றி நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கோமோ அதில் ஒரு பத்து சதவீதம் கூட இந்த பனை மரத்தை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டோம். நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமான பனை மரம், அதில் எந்த அளவுக்கு பயன் இருந்தால் நம்மளோட மாநில மரமாக அதை வச்சிருப்போம். ஆனால் இப்போ இருக்கிற மோஸ்ட்லி நிறைய பேர்கிட்ட கேட்டால் அதில் என்னப்பா நுங்கு இருக்கும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லுவாங்க. வெயில் ரொம்பவே ஹாட்டாக இருக்குல்ல, ஒரு கூலாக ஒரு வீடியோ பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரமான இந்த பனை மரம், இதில் ஒரு அணு அளவு கூட வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வகையான பனை மரங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. ஒரு ஆவரேஜா பனை மரம் வளர்றதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகும் அது முதிர்ச்சி அடையறதுக்கு. அதோட லைஃப் டைம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகம், கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துல இருந்து நூறு வருஷம் வரைக்கும் வாழும். இதுக்கு தண்ணியும் அந்த அளவுக்கு தேவைப்படாது. மண்ணில் இருக்கிற குறைஞ்சபட்ச தண்ணியை வச்சு இது வாழ ஆரம்பிச்சிடும். நீங்க ஒரு ஆவரேஜா ஒரு பனை மரம் ஒரு நிலத்துல வளர்த்தீங்கன்னா அந்த இடத்துல மண்ணரிப்புங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. அது மட்டும் இல்லாம சுற்றி உள்ள காற்றுலாம் வந்து ரொம்பவே அதிகமா வந்து மாசுபடுறதை தடுத்துரும். அது மட்டும் இல்லாம அதுல இருக்கிற நுங்கு சொல்லவே வேணாம், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். ஆனா இப்ப டீஃபாரஸ்டேஷனாலையும் வந்து நிலத்தெல்லாம் வந்து ரெனோவேட் பண்றதுனாலையும் எவ்வளவோ பனை மரங்கள் மாதிரி எவ்வளவோ மரங்கள் வந்து இப்போ அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. என்டேஞ்சர்ட் லிஸ்ட்ல வந்து சேர்க்கல. ஒருவேளை பனை மரத்தை என்டேஞ்சர்ட் லிஸ்ட்ல சேர்த்தாங்கன்னா அதை விட அவமானமான விஷயம் நமக்கு எதுவும் கிடையாது. நாளைக்கு பார்க்கலாம். Stay tuned.